பாடும் நதி. வணக்கம் நண்பர்களே, வாருங்கள். இன்று நான் இயற்கை, முரண்பாடு மற்றும் ஒரு தனி மென்மையான இருதயத்தின் வலிமையைப் பற்றிய கதையை கூறப்போகிறேன். இக்கதை ஒரு பாடும் நதியைப் பற்றியது. கத்துதல், சண்டையை விட கேட்பதை நாம் தேர்ந்தெடுக்கும்போது அமைதி கிடைக்கும் என்பதை வலியுறுத்துவது. வாருங்கள், கண்ணை மூடி அமருங்கள். உங்களை ஒரு உயர்ந்த மலைகள் சூழ்ந்த பசுமையான பள்ளத்தாக்கிற்கு அழைத்துச் செல்கிறேன். பாடும் நதி, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் கதை. ஒரு காலத்தில் ஒரு பாடும் நதி இருந்தது. ஒவ்வொரு காலையும் அது மெல்லிசையை முணுமுணுக்கும். ஒவ்வொரு மாலையும் ரகசியமாய் தாலாட்டு பாடும். ஆனால் ஒரு கோடை காலத்தில் அது அமைதியானது. இரு கிராமங்கள் அதன் தண்ணீருக்காக சண்டையிட்டுக் கொண்டனர். நல்லிணக்கத்தை கோபம் குலைத்தது. பாடல்களுக்கு பதிலாக அமைதி நிலவியது. என்னுடனே இருந்து ஒரு இசையின் கதை எப்படி உடைந்த அந்த பள்ளத்தாக்கை சரி செய்தது என்று கேளுங்கள். மிக நீண்ட நாட்களுக்கு முன்னர் ஒரு அழகான பசுமை பள்ளத்தாக்கில் இரு உயர்ந்த மலைகளுக்கிடையே ஒரு அகன்ற மின்னும் நதி ஓடிக்கொண்டிருந்தது. காலை சூரியனின் பிரகாசத்தில் புல்லுக்கிடையே ரகசியமாக ஒரு இனிய இசையை இசைத்துக் கொண்டே சுந்தர்பூர், சண்டிப்பூர் கிராமங்களுக்கிடையே ரம்யமாக ஓடியது. இந்நதி இவ்விரு கிராமங்களுக்கும் அவர்கள் வாழ்வாதாரமாக இருந்தது. அவர்கள் பயிர் செய்யவும், ஆடு மாடுகளை பராமரிக்கவும், குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் நீராதாரமாகவும் இருந்தது. இந்த மகிழ்ச்சியான நிலை நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. ஒரு சோகம் நிகழ்ந்தது. சுந்தர்பூர் கிராம மக்கள் வடக்கு கரையோரம் நிலங்கள் மேம்படுத்த ஆரம்பித்தனர். சண்டிப்பூர் மக்கள் நதியின் தெற்கு கரையோரம் வசித்தனர். ஒரு கோடை காலத்தில் மழை தாமதமாக பெய்தபோது நதியின் நீர்மட்டம் குறைய ஆரம்பித்தது. அப்போது சுந்தர்பூர் கிராம மக்கள் கோபத்தில் கத்த ஆரம்பித்தனர். சண்டிப்பூர் மக்கள் நீரோடையை அடைத்துவிட்டனர், அதிக நீரை பயன்படுத்துகின்றனர். உடனே சண்டிப்பூர் மக்களும் திரும்ப பதில் கொடுத்தனர்.
சுந்தர்பூர்தான் மேலிருந்து வரும் வழியில் அணை கட்டியுள்ளது.
எங்களுக்கு எதுவும் மிஞ்சவில்லை. அவர்கள் மனதை அமைதியாக வைத்திருந்த அந்த நதி இப்போது அவர்கள் பிரிவினைக்கு காரணமாக அமைந்தது. தினசரி கத்தல்களும் சண்டைகளும் கோபமும் மக்களிடையே அதிகமாயிற்று. அதைக் கேட்டு பறவைகளும் தங்கள் சங்கீதத்தை நிறுத்திக் கொண்டன. நதியிலிருந்த மீன்களும் அலறல் கேட்க முடியாமல் ஆழமான பகுதிக்கு சென்றன. முதல் முறையாக நதியும் பாடுவதை நிறுத்தியது. அதன் மென்மையான இசை ஒலி நின்று பேரமைதி நிலவியது. ஒரு அமைதியான வெள்ளி நிலவின் இரவில் சுந்தர்பூரின் மீரா என்றொரு சிறிய பெண் அந்த நதிக்கரைக்கு வந்தாள். அவள் மிகவும் சிறியவள் மற்றும் ஆர்வம் மிக்கவள்.
பாடுவது அவளுக்கு மிகவும் பிடிக்கும்.
அவள் சோகமாக இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி அங்கு வருவாள். ஏனெனில் அந்த நதி அவள் பாடுவதை கேட்பது போல இருக்கும். அந்த இரவு அவள் அந்த நதியின் அருகே அமர்ந்து ரகசியமாக பேசினாள். அன்பான நதியே, ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறாய்? ஒவ்வொரு இரவும் என்னுடன் பாடுவாய்தானே?
மெதுவாக நீரலை அடித்தது, பெருமூச்சு விடுவதைப் போல. மீரா தன்னுடைய சிறிய மரப்புல்லாங்குழலை எடுத்து ஊதத் தொடங்கினாள். முதலில் அது ஒரு சிறிய அம்மாவின் தாலாட்டைப் போல இருந்தது. பிறகு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த நதி அவளது இசையை பிரதிபலித்தது. அவள் லா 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 என பாட, நதியும் லா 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 என எதிர்பாட்டு பாடியது. மீரா முதலில் திகைத்து பின்னர் மகிழ்வுடன் சிரித்தாள். மீண்டும் இசைதான், மீண்டும் நதி பாடியது. குழந்தைக்கும் இயற்கைக்குமான அழகான ஒத்திசைவாக அது இருந்தது. சண்டிப்பூரில் நதியின் கீழ்க்கரையோரம் மக்கள் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் அந்த நதியிலிருந்து வரும் இனிய இசையை அவர்கள் கேட்கத் தொடங்கினர். குழந்தைகள் ஜன்னலில் எட்டிப் பார்க்க, பெரியோர்கள் வெளியே வர, ஒவ்வொருவராக நதிக்கரையோரம் கூடினர். அப்போது ஒரு வயதானவர் மெல்லிய குரலில் கூறினார், இந்நதி பாடுகிறதா என்ன? அவர்கள் கவனமாக கேட்கும்போதுதான் உணர்ந்தனர் அது சுந்தர்பூரிலிருந்து வருவதை. பல மாதங்களுக்குப் பிறகு முதல் முறையாக எவருக்கும் கோபம் வரவில்லை. அவர்களது கசப்புணர்ச்சியை அந்த இசை அடித்துச் சென்றது போல இருந்தது. அதே நேரம் அந்த கரையோரம் எல்லா மக்களும் கேட்பதை அறியாமல் மீரா இசைத்துக் கொண்டிருந்தாள். அந்த நதி ஒரு மெல்லிய வெள்ளி இழை போல அந்த இசையை நிலா ஒளியின் ஊடே மீண்டும் இரு கிராமங்களையும் இணைத்துக் கொண்டிருந்தது. அதிகாலைக்குள் இரு கிராம மக்களும் நதிக்கரையோரம் கூடினர். ஒருவரை பார்த்து கொண்டு கத்தாமல் சிரிக்க ஆரம்பித்தனர். ஒரு பெரியவர் கூறினார், இந்நதி நம் அனைவருக்கும் சொந்தம். இரு கரைக்கும் வாழ்வளிக்கிறது. நதியே அமைதியை பாடும்போது நாம் ஏன் சண்டையிட வேண்டும்? அவர்கள் இருவரும் நீரை சமமாக பகிர்ந்து கொள்ளவும் சிரம காலத்தில் ஒன்றாக பண்டிகைகளை கொண்டாடவும் ஒப்புக்கொண்டனர். அந்த நாளிலிருந்து பாடும் நதி தனது ரம்யமான இசையை மீண்டும் இசைத்தது. அப்பள்ளத்தாக்கில் காற்று வீசும்போது அவ்விடத்தின் மகிழ்ச்சியை கடத்தியது, வெறுப்பிற்கு பதிலாக. இரு கரைகளின் குழந்தைகளும் ஒன்றாக விளையாட ஆரம்பித்தனர். ஒவ்வொரு முழு நிலவின் போதும் சிறிய மீரா அங்கு தனது புல்லாங்குழலுடன் வருவாள். அவள் வாசிக்க வாசிக்க அந்த நதியும் அதை பிரதிபலிக்கும். ஒரு மென்மையான இருதயம் கேட்க விரும்பினால் கூட அமைதி தொடங்கும் என்பதை நினைவுறுத்தும். இதுதான் நண்பர்களே பாடும் நதியின் கதை. ஆனால் இந்த அழகிய கதை நமக்கு எதை கற்றுக் கொடுத்தது? பாடம் 1. தேவையற்ற மோதல் பலவற்றையும் இழக்கச் செய்கிறது. கிராமங்கள் சண்டையிட்ட போது இருவரும் துன்பப்பட்டனர். இருவருக்கும் போதியான நீர் இல்லை. இருவரும் மகிழ்ச்சியை இழந்தனர். கோபம் எப்போதும் வெல்லாது. 2. இயற்கை எப்போதும் நமது உள்ளத்தை தான் பிரதிபலிக்கிறது. அமைதி நிலவிய போது ஆறு பாடியது. முரண்பாடு நிலவிய போது அது அமைதியானது. நம்மை சுற்றியுள்ள உலகம் நாம் அதில் செலுத்தும் ஆற்றலுக்கு ஏற்ப செயல்படுகிறது. 3. ஒரு சிறிய கருணைச் செயல் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். மீரா மரப்புல்லாங்குழல் மீட்டிய ஒரு சிறிய பெண். ஆனால் இசையை உருவாக்கும் அவரது எளிய செயல் இரண்டு கிராமங்கள் மீண்டும் இணைக்கும் பாலமாக மாறியது.
4. நீங்கள் கத்துவதை விட அதிகமாக கேளுங்கள். இரு கிராமங்களும் ஒருவரை ஒருவர் நோக்கி கத்திக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இறுதியாக இசையை கேட்க ஆரம்பித்தபோது மீண்டும் அமைதி திரும்பியது. 5. பகிர்ந்தால் பெருகும், பதுக்கினால் பிளவுபடுவோம். இரு கிராமங்களும் நதியின் உறைவிடத்தை சமமாக பகிர்ந்து கொள்ளும்போது எல்லோருக்கும் போதியானதாக இருந்தது. அதை பதுக்க முயன்றபோது இருவரும் சிரமப்பட்டனர். நமது சொந்த வாழ்க்கையிலேயே நாம் இதுபோன்ற முரண்பாடுகளை சந்திக்கிறோம் நண்பர்களே. சிறு விஷயங்கள் குறித்த வாக்குவாதங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன், எல்லை குறித்த சண்டைகள் அண்டை வீட்டுக்காரர்களுடன், சக ஊழியர்களுடன் யார் அதிகம் வேலை செய்தவர் என்பது போன்ற சண்டைகள். ஆனால் மீரா போல நாமும் சத்தத்திற்கு பதிலாக இணக்கத்தை தேர்ந்தெடுத்தால், பதுக்குவதற்கு பதிலாக பகிர்ந்தால், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதயங்கள் சேரும்போது நதிகள் பாடும், அமைதி விரும்பும்போது இயற்கையும் பிரதிபலிக்கும். சில நேரங்களில் ஒரு மென்மையான பாடலை கொண்டு வரும் ஒரு மிகச் சிறிய ஓசை கூட மிக ஆழமான காயங்களை குணப்படுத்தும். இதுதான் பாடும் நதியின் கதை. முரண்பட்டு, இசை மற்றும் ஒரு சிறிய மென்மையான இருதயத்தின் வலிமையை பற்றிய கதை. இது உங்கள் ஆன்மாவை தொட்டால் லைக் செய்யுங்கள். அமைதி மற்றும் நல்லிணக்கம் பற்றிய நினைவூட்டல் தேவைப்படும் ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலத்தால் அழியாத பாடல்கள் கொண்ட அழகிய கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கருத்து: உங்கள் மரப்புல்லாங்குழல் என்ன? நல்லிணக்கத்தை கொண்டுவர இன்று நீங்கள் செய்யக்கூடிய சிறிய கருணைச் செயல் என்ன? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பான நண்பர்களே, நாம் ஒருவரை ஒருவர் பேசுவதை உண்மையில் கேட்கும்போது நல்லிணக்கம் வளரும். இயற்கையும் அமைதி விரும்புகிறது. மீராவைப் போல இருங்கள். மற்றவர்கள் கத்தும்போது பாடுபவராக இருங்கள். அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை உங்கள் இதயம் பாடட்டும், உலகத்திற்கு இசையை கொண்டு வரட்டும்.